வாங்க, வணக்கம். நான் வந்து அந்த பழைய வேஸ்டான பொருளை பெட்டை வச்சு ஒரு யூஸ்ஃபுல்லான பொருள் செய்ய போகிறேன். அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹலோ, இந்த மாதிரி ஒரு தண்ணி கேன் எடுத்துக்கலாமா? நான் பழைய பெட்டை யூஸ்ஃபுல்லாக இது காட்டுறேன்னு சொன்னேன்ல, அது காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு தண்ணி கேன் எடுத்துக்கணும். இதை அப்புறம் நெருப்பில் சூடு பண்ணி இதை எடுத்துடணும். கத்தியில் எடுத்துட்டு இது மேலே ஒரு டேப் போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ வந்து இதே அளவு பார்த்து நான் பென்சிலில் மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு கத்தி, இந்த ரெண்டு பக்கமும் அப்படி கொர கொரன்னு வளைஞ்சிருக்கும்ல, அந்த மாதிரி கத்தி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி கட் பண்ணால் ரெட்டு மாதிரி கட் ஆகிடும். இந்த அளவு பார்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி வச்சுட்டு இந்த ஃபெவிக்கால் கொண்டு நல்லா தடவிட்டு ஃபுல்லாக தடவ போகிறோம். தடவிட்டு இதை வந்து இதை எடுத்து இது ஃபுல்லாக ரவுண்டாக ஒட்டிட்டு அதுக்கு மேலே டேப்பு நல்லா டைட்டாக இழுத்து சுத்த போகிறோம். டைட்டாக இழுத்து சுற்றிட்டு அதுக்கு மேலே துணி வச்சு கட்டிட்டு திருப்பி இன்னொரு ரவுண்டு பண்ண போகிறோம். பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு முடிஞ்சிச்சுங்க. இங்கே பாருங்க, அந்த ஸ்பாஞ்சுக்கு மேலே நல்லா டேப் போட்டு சுற்றி அதுக்கு மேலே துணியை கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து ஒரு தையல் போட்டு அப்படியே நுழைச்சிட்டு அந்த அழகானி ஒரு மாதிரி. இப்போ அடுத்த ஸ்டெப்பு இதை வந்து இப்படி ஒரு சுற்று சுத்த போகிறோம். இப்போயே உங்களுக்கு பாதி தெரிஞ்சிருக்கும் நான் என்ன செய்யணும்னு. இப்படி சுற்றி இப்படி சேர்த்து வச்சு முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த கயிறு போட்டு கட்ட போகிறோம். இந்த கயிறு போட்டு கட்டிட்டு இது ரெண்டையும் சேர்த்து ஊசி நூலில் தச்சிடலாம். கொஞ்சமாக போட்டு தைக்கணும், இல்லைன்னா இழுத்தா பிச்சுக்கும். இருங்க, நான் கயிறு போட்டு கட்டிட்டு காட்டுறேன். இப்படி சேர்த்து கட்டிட்டா ஒரு ரவுண்டு ஷேப்பாக இருக்கும். ஃபுல்லாக கட்டிட்டு டேப் போட்டு ஃபுல்லாக ஒட்டிட்டாங்க. இப்போ அது என்னன்னு தெரிஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இந்த கவரை தச்சு மாட்டிட்டு காட்டுறேன். ரெடி ஆயிடுச்சுங்க Modda. அது பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக நான் ரேஷன் கடை ஊசியில் தச்சு போட்டேன். கீழே வந்து எலாஸ்டிக் கொடுத்து போட்டிருக்கேன். அப்போதான் டைட்டாக ஃபிட்டிங்காக நிற்கும் அப்படின்னு. இப்போ டைட்டாக நிற்கிது. இப்போ இதுக்கும் மேலே வந்து இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி என்கிட்ட இருந்தது, அதில் இது கவர் தச்சிருக்கேன். அதுலேயும் அந்த மாதிரி எலாஸ்டிக் வச்சு தச்சிருக்கேன். இது வந்து போடணும், கொஞ்சமாக டைட்டாக ஃபிட்டிங்கில் போட்டால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நடக்கணும் டைட் ஃபிட்டிங்கில்.
Modda ரெடி ஆயிடுச்சுமா. என் கையால் தைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கே மேலேயும் ரெட் கலர் கொடுத்தேன், அது நல்லா இல்லை, ஒரு மாதிரி ஒட்டு கொடுத்த மாதிரி அதனால விட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம கையால் தைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.